தளபதிக்கு உழைக்கிற எங்களை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதை வந்து நாங்க அருண்ராஜ் சார் கிட்டயும் நாங்க அதை தகவல் கொண்டு போ, தனியா பாகுபாடு பார்த்து எங்களை வந்து தவிர்க்கிறாங்க, எங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனுமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நாங்க அவர்கிட்ட சொல்லி கூட அவங்க எந்த சரி அவங்க கிட்ட நான் பேசணும்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் பேசிட்டு எங்ககிட்ட சொல்லவும் இல்லை. இன்னமும் அவன் வந்து எங்களை வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இப்ராஹிம்ன்றவன் எங்களை வந்து எந்த ஃபங்க்ஷனும் கூப்பிடாத புறக்கணிச்சு.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. இப்போ செயல் வீரர்கள் கூட்டத்தில் விஜய் அவர்கள் எவ்வளவோ மீட்டிங் பேசியிருப்பாரு, அவங்களுக்குள்ள இருக்கிற கூட்டத்தில் பேசியிருப்பாரு, பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பாரு, ரொம்ப மாசா பேசியிருப்பாரு. ஆனால் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அங்கே இருக்கிற நிர்வாகிகளை பார்த்து தனிமையாக செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இங்கிட்டு திரும்பி மாவட்ட செயலாளர்களை பார்த்து செயல்பட விடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லையோ அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பேசி விவாதங்கள்லாம் கூட போச்சு. என்னடா அது தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை போல, விஜய் அவர்களே மேடையில் நின்று ஒற்றுமையாக செயல்படுங்க, இந்த எலெக்ஷன்ல நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்போ ஒத்துமை இல்லை போல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இப்போ கிளம்பிட்டு இருக்கு. ஏன்னா இது கிளப்புறது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பிரச்சனை கிடையாதுங்க, ஒரு ஜாதி பிரச்சனை. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் சொல்லி 2-3 நாள் ஆகல, அதுக்குள்ளே வந்து நீ சமூக வலைதளங்கள் ஊடகங்கள்ல பூரா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்புது அப்படின்னா கண்டிப்பா நம்ம யோசிச்சே ஆகணும், இது என்ன பிரச்சனை அப்படின்னு. ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களை போட்டு டிவிகே வாரியர்ஸ்லாம் பொறிச்சு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து டிவிகேவை எதுக்குடா பேசணும் அப்படின்ற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை நம்ம கொடுத்து நம்ம தலையில நம்மளே மண்ணவாரி போட்டுக்கிட்டோமே அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் வேகமான ஒரு பதில்கள்லாம் கொடுத்துருந்தீங்க. நம்ம கமெண்ட்லேயே பார்த்தா ஃபுல்லாக எடப்பாடி அவர்கள் வந்து ஊரை விட்டே ஓடுற அளவுக்கான கமெண்ட்லாம் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உண்மையிலே. பரவாயில்லையே, இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து ஊழல் கட்சின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே சொன்னதுக்கு இந்த அளவுக்கு அதிமுக பதிலடி கொடுத்துருந்தாங்களோ. இப்போ பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜெல்லாம் வந்து என்னடா அது தர்மாகோல்லாம் பேசுது அப்படின்ற அளவுக்கு ஆகி போச்சு நம்ம டிவிகே கட்சின்னு கேட்டதுக்கு பயங்கரமான பதிலடியா இருந்துச்சு. சரி, இப்போ அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு நம்ம டிவிகே கட்சிக்குள்ள இருக்கிற அந்த உட்கட்சி பூசல் சில பார்த்தீங்கன்னா இப்போ நாமக்கல் மாவட்டம் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தில் இதே ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ நாமக்கல் மாவட்டத்தில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மாவட்டங்கள், உதாரணத்துக்கு நம்ம தூத்துக்குடி அக்கா, அஜிதா அக்கா, அவங்க மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. அந்த என்ன பிரச்சனைன்றதை பேச போகிறோம். ரெண்டாவது கேட்டிங்கன்னா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து எந்த கட்சியோட கூட்டணி வைக்க போறாரு, டிவிகேக்குள்ள ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்ற விவரம், ஜனநாயகன் படம், இதை மூணை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாவே பேச போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற அந்த அக்காக்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறவர் இப்ராஹிம் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா என்னன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இவங்க வந்து அருந்ததியினர்ல இனத்துல இருக்காங்களாம். இவங்க 3 பேர், அந்த ஒரு ஒன்றிய செயலாளர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து உழைச்சவங்களுக்கு தான் அந்த பதவின்னு சொல்லி அந்த பதவியின் அடிப்படையில் எல்லாருக்குமே பதவின்றதை கொடுத்துட்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இப்போ விஜய் அவர்களை சந்திக்க போற பனையூர் கூட்டம் நடக்குது, பொதுக்கூட்டம் நடக்குது, நிர்வாகிகள் மீட்டிங் நடக்குது, இந்த மாதிரிலாம் போயிடுறாங்க. அவங்களே போயிடுறாங்க. அவங்களுக்கு நியூஸ் வரும், அழைப்பிதழ் வரும், உறுப்பினர் கார்டை காமிச்சோடனே உள்ள போயிருவாங்க. இது நியாயமா நடக்கக்கூடியது. ஆனால் இப்போ ஊருக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன ஃபங்க்ஷனு, ஒரு தெருமுனை பிரச்சார கூட்டம், ஒரு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு விசேஷம், அந்த மாதிரிலாம் வந்து கூடும்போது இவங்களை ஒதுக்குறதா வந்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து சமூக வலைதளங்கள் முழுக்குமே பரவுது. இப்போ டிவிகே நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூஸ் ப்ளஸ்ஸாக இருக்கோ அது வேகமாக பரவும், ஆனால் மைனஸாக இருக்கிற நியூஸ் அதை விட வேகமாக பரவும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த ஒரு நியூஸ். இன்னைக்கு வந்து டிவிகேக்குள்ள வந்து மதம் ஜாதிலாம் பார்க்குறாங்க, ரொம்ப மோசமாக நடத்துறாங்க, எங்களை வந்து அவர் வந்து மதிக்கவே மாட்டேங்கிறாரு, எந்த ஒரு நிகழ்வுக்கும் கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு அந்த பெண்கள் வந்து கண்ணீர் மல்க கூடும்போது நம்ம வந்து இன்னும் அதுக்கான ஒரு ஸ்டெப்பே எடுக்கலையே. இன்னும் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க என்னடா இது இப்போ நாமக்கல் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருண்ராஜ் சார் அவர்கள் வருவார், IRS அவர்கள். அவர் தான் வந்து அவங்க கிட்ட போய் 2-3 தடவை வந்து இவங்களும் முறையிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எங்களை ஒதுக்குறாங்க, என்ன ஏதுன்னு கேளுங்கன்னு சொல்லும்போது அவர் கண்டிப்பாக நான் பேசுறேமான்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட இவங்க வந்து அந்த ஒரு நம்பிக்கை இல்லாமல் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அப்படின்போது என்னடா அது கட்சிக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை அப்படின்றது இன்னைக்கு ஏகப்பட்ட இந்திய லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா 80% கிடையவே கிடையாதுங்க. இவங்களா உருவாக்குறாங்க. அந்த மதுரை பிரச்சனை பார்த்தீங்களா, இப்போ மதுரையில பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்ட செயலாளர் வந்து வடக்கு மாவட்ட செயலாளர் நம்ம கல்லணை அன்பன் விஜய் அன்பன் இருக்காரு. அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட அந்த வட்டத்துக்குள்ள இருக்கிற அந்த சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எங்களை ஒதுக்குறாரு, உருவ கேலி பண்றாரு, இந்த மாதிரி வந்து மாவட்ட செயலாளர்களை வந்து ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அப்படின் போது ஒருவேளை இது அந்த மாவட்ட செயலாளராக வேற ஒருத்தர் வர்றதுக்கான நடக்கிற நாடகமா, இல்லை உண்மையிலே வந்து அந்த மாதிரி நடந்து கட்சியில கண்டுக்காம இருக்காங்களா, இல்லை வேற ஒரு கட்சி மாற்று கட்சியில இருந்து வந்து இந்த மாதிரி வந்து பரப்பி விட்டு போறாங்களா, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற கொள்கைக்கு அடிப்படையில தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டு இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க, நாம மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஒருவேளை நீங்க நாமக்கல் மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா ஒருவேளை அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட்ல சொல்லிருங்க. ரெண்டாவது நம்ம பார்க்க போற விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பாமக ராமதாஸ் அவர்கள். இப்போ பாமகல இருந்து பார்த்தீங்கன்னா மாம்பழ கட்சி மாம்பழம் சின்னத்தை கொண்டுட்டு போய் பிஜேபியோட நம்ம அன்புமணி அவர்கள் எனஸ்டாப்ல NDA பொதுக்கூட்டத்திலே அந்த சின்னம் இடம்பெற்றிருந்ததுக்கு பயங்கரமான விமர்சனம் போச்சு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஐயா என்ன சொல்றாப்ல, ஏன் கட்சி என்னுடைய சின்னம் எப்படி நீங்க NDAல கொண்டு போய் சேர்க்கலாம், நான் தான் கூட்டணியே இல்லை அப்படின்றாப்ல. அன்புமணி ஆல்ரெடி நாங்க கட்சியை தான் எழுதி வாங்கிட்டோம்லப்பா, நாங்க போயிட்டோம் அப்படின்னு சொல்றாப்ல. இன்னைக்கு பாமக ராமதாஸ் ஐயா அவர்கள் என்னன்னா விஜயோட கூட்டணி பேசுறது உண்மைதாங்க. அருள் ஜோதி எம்எல்ஏ வந்து பாமக எம்எல்ஏ உறுதியும் படுத்திட்டாரு. அப்படின்னு போது இப்போ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குன்னா நாலு பக்கத்துல இருந்து மாப்பிள்ளை வந்து கேட்கத்தான் செய்வாங்க. அப்படின்னு போது ஒரு கட்சி இருக்குன்னா கண்டிப்பா இப்ப தேர்தல் வர டயத்துல கூட்டணி பேசத்தான் செய்வாங்க. அதுதான் கூட்டணி தர்மம், நியாயம். இப்ப தேமுதிக பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமா பேசிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 75% முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்ப பிரேமலதா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மூத்த அரசியல்வாதி, அவங்களுக்கு எந்தெந்த தொகுதி வேணும், அவங்க எங்கெல்லாம் நின்னா ஜெயிப்பாங்கன்ற அடிப்படையில் அவங்க கேட்க தான் செய்வாங்க. அவங்க கேட்கறதை இவங்க கொடுக்குறாங்களா அப்படின்றதுதான் ஒரு தொகுதி பங்கீடு. அதே மாதிரி இப்ப மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களும் கட்சி பேசுறாங்க அப்படின்னா பேசி முடிவே ஆயிருச்சு அப்படின்னா கூட்டணியும் சேர்றாங்க அப்படின்னா எந்த சின்னத்துல நிப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. அப்ப மாம்பழ சின்னத்தை மையம் எடுத்துட்டு போயிட்டாரு. ஒருவேளை அப்பா விசில் சின்னத்துல நிப்பாரோ அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் ஆரம்பிச்ச கட்சி பாமக கட்சி தலைவர் நிறுவனர் அப்படின்னு போது அவர் எப்படிங்க மாற்றுக்கண சின்னத்துல நிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்குருவாரு? அதெல்லாம் முடியாதுப்பா, அவர் வந்து மாம்பழ சின்னத்துல தான் போட்டிடுவாருன்னு பார்த்தா அங்கிட்டு மாம்பழ சின்னத்தை கொண்டுட்டு போய் NDAல இணைச்சு வச்சிருக்காப்ல நம்ம அன்புமணி அண்ணே. அப்ப என்னடா அது, எந்த கட்சி எங்கிட்டா இருக்கு, எதிரா பாமக கட்சி இருக்கீங்களா இல்லையா? இப்ப திமுக குள்ள வந்து திருமாவளவன் வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இதே விட்டுருப்பாப்ல, மிரட்டியே விட்டுருப்பாப்ல. பிஎம்கே வந்து இன்னைக்கு டிஎம்கேவோட சேருது அப்படின்னா நாங்க அழகா வெளியில போயிருவோம், எங்களுக்கு வந்து அவங்க ஆக மாட்டாங்க அப்படின்றது திருமாவளவன் நேருக்கு நேராகவே ஒரு மேடையிலே சொல்லியிருப்பார். அப்படின்போது பாமக வந்து இன்னைக்கு டிஎம்கேவோட போய் சேருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய கேள்விக்குறி. அப்படின்போது அவங்க அது அவங்கவுங்க கட்சி பேசுற விஷயம். ஆனா அந்த சின்ன பிரச்சனையில வந்து இன்னைக்கு பாமக பெரிய அடி வாங்க போறது உண்மை. ஏன்னா அந்த ஒரு மாம்பழ சின்னத்துக்கு கண்டிப்பா பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து என்னோட சின்னம் என்னோட கட்சி அப்படின்ற நிலைப்பாட்டில் மாறாம இருக்காரு.
அவர் கூட தான் இன்னைக்கு தொண்டர்கள் 90% இருக்காங்கன்றது உண்மை. ஆனா அன்புமணி அவர்கள் வெறும் சின்னத்தை மட்டும் எடுத்து கொண்டுட்டு போய் என்டிஏல சேர்த்து வச்சிருக்காரு. வெறும் 10 பேர் இருப்பாங்களான்னு தெரியல அவர் கூட. அப்படி இருக்கும்போது அவங்க அங்க பயங்கரமா கையை குலுக்கிட்டு வடநாட்டுல இருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனா சின்னம் யாருக்கு அப்படின்ற பிரச்சனை இனிமேல் வந்து பெருசா கிளம்பும். அதுக்குள்ளேயும் பிஎம்கே கட்சி டிஎம்கே டிவிகே கூட போய் சேருதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேர்ந்துருவாங்க. அது வந்து அவர்கள் கட்சியில இருந்து உறுதிப்படுத்த தன்மையில வந்துக்கிற ஒரு நியூஸா தான் நம்ம பாக்குறோம். மூணாவது கேட்டீங்கன்னா இந்த ஜனநாயகன் படம் இது எப்படின்னா ஒரு வட்டம் போட்டு மேலிருந்து திருப்பி ஒரு ரவுண்டு வந்து அதே முனையில சேரும் பார்த்தீங்களா. உலகம் உருண்டைன்னு சொல்றதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது இந்த ஜனநாயகன் படம் தான். இந்த ஜனநாயகன் படம் கடைசியா வெளியில வருமா வராதாப்பான்னு சொல்றதை விட இது வருமா வராதான்னு பாக்குற நியூஸை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே பெரிய த்ரில்லிங்கா இருக்கு. அதனால இந்த படம்லாம் எங்களுக்கு வரவே நாங்க நியூஸே த்ரில்லிங்கா தான் இருக்குன்னு டிவிகே வாரியர்ஸ்லாம் பயங்கரமா மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த படம் வருமா வராதா, இல்ல வந்து ஒருவேளை அரசியல் மாற்றம் கொண்டுட்டு வருமா, இல்ல தேர்தலுக்கு அப்புறமா வருமா, இல்ல தேர்தலுக்கு முன்னாடினா இப்ப பாத்தீங்கன்னா பிப்ரவரி கடைசியில தேர்தல் நடைமுறை விதிகள் வந்துரும். தேர்தல் நடைமுறை விதிகள் வந்துச்சுன்னா அந்த கட்சியினக்காரங்க யார் நிக்கிறாங்களோ அவர் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள், படங்கள் இதெல்லாம் வந்து தடை வந்துரும். அப்படின் போது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னாடியே வருது அப்படின்னா அதுக்கான ஒரு தேட்டர் பிடிக்கணும், முன்பதிவு செய்யணும், அந்த போஸ்டர் எல்லாமே வந்து மக்களுக்கு திரும்ப பண்ணணும் அப்படின்போது குறைஞ்சது 2 வார காலம் ஆகும். இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது அந்த 2 நீதிபதிகள் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து மறுபடியும் தனி நீதிபதிக்கே போயிருச்சு. தனி நீதிபதிக்கு போகும்போது அதே ஆசாமா ஏற்கனவே வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை வந்து இந்த 2 நீதிபதிகள் நீக்கிட்டாங்க. அந்த நீதிபதி, அதாவது தனி நீதிபதி கொடுத்த அந்த ஆணை வந்து செல்லாதுன்னு சொல்லி முடிச்சுட்டு, ஆனாலும் வழக்கு அதே தனி நீதிபதி தான் திரும்ப விசாரிக்கணும்னு சொல்லும்போது இந்த அம்மா மறுபடியும் முதல்ல விசாரிக்கணும். அப்படி இருக்கும்போது படம் வந்து ஒருவேளை மறுதணிக்கைக்கு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மறுதணிக்கைக்கு போனாங்க அப்படின்னா கண்டிப்பா 15 நாள் 20 நாளைக்கு குறையாம ஆகும். இது வந்து சென்சார் போர்டோட ஒரு விதி. ஏன்னா ஒரு படத்துக்கு சான்றிதழ் கொடுக்குறாங்க அப்படின்னா 15 நாளைக்கு குறையாம ஆகும். அந்த ஒரு விதியை மதிக்காம தான் இன்னைக்கு படக்குழு வந்து கோர்ட்டுக்கே வந்திருக்காங்க. அது எப்படி நீங்க ஏற்கனவே ஒரு படம் பார்த்த ஒரு படம் 5 பேர்ல 4 பேர் ஓகே சொன்ன ஒரு படம் புதுசா ஒருத்தர் மட்டும் வரல வேண்டான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அன்னைக்கு கோர்ட்ல வந்து ஒரு பூகத்தம்ப கிளப்பி புகார்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா கொண்டுட்டு போற கேஸ் அப்படின் போது இந்த மாதிரி ஒரு வழக்கை இது வரைக்கும் தமிழ்நாடு பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்போம். அப்ப அந்த படம் அப்படின் போது இந்த ஆசாமா கண்டிப்பா ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின் போது மறுதணிக்கைக்கு ஒத்துக்குவாங்களா, படக்குழு அதுக்கு ஓகே பண்ணுவாங்களா? அப்படி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த படக்குழு என்ன பண்ணணும் அப்படின்னா படத்தை வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு ஓகே மறுதணிக்கைக்கு அனுப்புறோம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கணும். ஆனால் இவங்க 2 பேத்துக்குள்ள ஈர்கோலை ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி. அப்படி இருக்கும்போது இப்போ மறுதணிக்கைக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுதணிக்கைக்கு 15 நாள் ஆகி போகும். ஜனவரி பிப்ரவரி மாசத்துல பாதி வந்துடும், கிட்டத்தட்ட தேர்தல் நடைமுறைகள் விதிகள் வந்துடும். அப்படின்போது கட்சிக்காரங்க, அதாவது டிவிகே கட்சிக்காரங்களும் டிவிகேக்கு நல்லது நினைப்பாங்கல்ல ஒரு சில பொதுமக்கள், இப்போ நம்மள மாதிரி ஆளுகள்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் வெளியில வர வேணாங்க. ஏன்னா இப்போ இந்த படம் வந்துருச்சு அப்படின்னா இது நம்ம படத்தை பார்க்க போறோம், அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வா இருக்கும். இந்த படத்துல வர சில காட்சிகள் வேணா மக்கள் மனசுல பதிவு, இதை வச்சு நம்ம ஓட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தா கூட இது வந்து அப்படியே 1962 72 சீசன்ல இருக்கிற உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு நடந்த அதே சம்பவம் தான் திரும்பி நடக்குது அப்படின்றதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வச்சு பெரிய அனுதாப ஓட்டுகள் டிவிக்கே வாங்குமான்னு கேட்டீங்கன்னா அனுதாப ஓட்டுகளா வாங்காது, பூரா எதிர்ப்பு ஓட்டுகளா வாங்கிரும் அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா என்னடா சாதாரண ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடுறதுக்கு மத்திய அமைச்சர்ல இருந்து மத்திய துறையில இருந்து மாநிலத்துறை வரைக்கும் பயங்கரமா எதிர்ப்பு காட்டுறாங்களே, அப்படி இருக்கும்போது இந்த மனுஷன் வந்தா என்ன தப்பு அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு பொதுமக்கள் வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு படத்தை விட மாட்டேன்றாங்க, ஒரு வெளியில ஒரு பொதுக்கூட்டம் போறதுக்கு வந்து அனுமதி தர மாட்டேங்கிறாங்க, ஒரு பஸ்ல போனா மண்டையை வெளியே காட்டக்கூடாதுன்றாங்க, திடீர்னு ஒரு இடத்துக்கு நாங்க போறோம், இப்ப கரூர்ல சம்பவம் நடந்ததுக்கு ஏன் வரல ஏன் வரலன்னு எல்லாரும் கேட்கிற வாய்க்கு மத்தியில அனுமதி கொடுத்துருந்தா வந்திருப்போம்லன்னு சொல்லி இருக்கிற இடத்துல எந்த ஒரு மண்டபமும் கிடைக்காத அளவுக்கு அங்கே இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணுனாங்க அப்படின்னு பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது சாதாரண படத்தை வச்சு இன்னைக்கு வந்து பெரிய அரசியல் களமே வந்து போயிட்டு இருக்கு. ஒரு படத்துக்கு மத்திய துறையிலேருந்து மாநிலத்துறை வரும் அவ்வளோ பேரும் ஆட்டம் கண்டு போயிருக்காங்க அப்படின்னா அது ஜனநாயகனை தவிர வேற ஒன்றும் இல்லை. அப்படின்போது இந்த படம் இப்போதைக்கு வராமல் தமிழக முதலமைச்சர் நடித்த ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு அப்புறம் வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுதான் நம்மளோட கருத்து. அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து இப்போ இந்த கேஸ் போயிட்டு இருக்கிறது ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அதாவது வந்து கண் துடைப்பு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இதுதான் விஜய் அவர்கள் சொல்றது. நம்மளும் அதை தான் சொல்கிறோம். எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.